Hi hello guys, welcome to the video. இந்த வருஷத்தில் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான். அதுவும் இல்லாமல் இது ஒரு சேல் வீடியோ. நம்ம யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு சேல் வீடியோ இந்த வீடியோ தான். என்னடா சேல் பண்ண போறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நம்ம ஹாபியஸ்ட்டு தான், செல்லர் கிடையாது. அதனால் நம்மக்கிட்ட guppy fish அதிகமாக இருந்தால் சேல் பண்ணுவோம். அப்புறம் அடுத்தடுத்த வெரைட்டி பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு சில ரீசன்னால் நம்ம சேல் பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம எப்படி சேல் பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம லோக்கல் பெட் ஷாப்பில், நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்க லோக்கல் பெட் ஷாப்பில் எடுத்துக்குவாங்க ஃபிஷ்ஷை. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அப்படி தான் நம்ம சேல் பண்ணுவோம். அது ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தான் எடுத்துக்குவாங்க. ஆனால் நம்ம மணி ப மணி பார்க்குறதில்ல. நம்ம ஹாபியஸ்ட்டுங்கனால நம்மளோட ஹாப்பினஸ்க்கோசரம் தான் அந்த ஃபிஷ்ஷு கப்பி ஃபிஷ்ஷை வளர்த்துறோம். அதனால் மணி எதுவும் பார்க்குறதில்ல. ஆனால் அங்கே என்ன மிஸ்டேக் நடக்கும்னா, நம்ம கொடுப்போம், அதாவது ஒரு ப்ரைஸ் கொடுப்போம், அவங்க எப்படியோன்னு எடுத்தால் ஓகே அப்படின்னு நம்ம கொடுத்துருவோம். ஆனால் அவங்க அதோட நம்ம கொடுத்த ப்ரைஸ்லேருந்து டபுள் மடங்கு கூட இல்லை, ட்ரிபிள் மடங்குக்கு கஸ்டமர் தராங்க. அது கஸ்டமருக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, நமக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதனால தான் இந்த யூடியூப் சேனல் உருவாக்க இதுவும் ஒரு ரீசனு. அதனால் நான் இப்போயும் அந்த மாதிரி தான் சேல் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம போகிற வீடியோலாம் அதிக வியூவும் போகாது. அதுவும் இல்லாமல் எடுத்த உடனே எந்த யூடியூப் சேனலுக்கும் வியூ பறக்காதுல்ல, அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்கேன், அதை கண்டுபிடிச்சி கிளியர் பண்ணுறதுக்கும் லேட் ஆகும். அதெல்லாம் அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். ஓகே, இதை அப்லோட் பண்ணிட்டு அப்புறமேட்டு நம்ம சேல் பண்ணலாம் அப்படிங்கக்கோசரம் தான் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, எந்த ஃபிஷ்ஷை சேல் பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோவில் பார்க்குற full black guppy ஃபிஷ்ஷை தான் சேல் பண்ண போகிறேன். இது நான் ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், இது இம்போர்ட்டட் கிடையாது, full black variety. நீங்கள் இம்போர்ட்டட்னா என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, அதாவது ஒரு லைனேஜை மெயின்டைன் பண்ணால் அந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் guppy fish வெரைட்டி அப்படின்னு நீங்கள் நினச்சிட்றீங்க. ஆனால் அது ரியல் கிடையாது. பெட் ஷாப்லேயும் இப்படி தான் உங்களை சொல்லுவாங்க. நானும் ஏமாந்துருக்கேன். அதாவது வெளியூர்லேருந்து நம்ம ஊருக்கு இம்போர்ட் பண்ணி வாங்குறதுக்கு பேர் தான் இம்போர்ட்டடு. நம்ம ஊர்லேயே ப்ரீடாகி நம்ம ஊர்லேயே வளர்ந்ததுன்னா அது பேர் இம்போர்ட்டட் கிடையாது. அதே மாதிரி தான் நான் வச்சுருக்கிறதும், இது இம்போர்ட்டட் கிடையாது, full black variety guppy fish. இது ரெண்டு குவாலிட்டியாக இருக்குது. எஃப் ஒன் குவாலிட்டி இருக்குது, எஃப் டூ குவாலிட்டி இருக்குது. அப்படி என்னடா கேட்டிங்கன்னா கேட்டிங்கன்னா ஃபுல் பிளாக்கு பார்த்தீங்கன்னா டெய்லேருந்து பாடி கலரு, ஐடார்ஸில் எல்லாமே ஃபுல் பிளாக்காக இருக்கும். இயர் பேட்டர்ன் வரைக்குமே ஃபுல் பிளாக்காக இருக்கும். இது எஃப் ஒன் பேட்ஜு. அடுத்து எஃப் டூ பேட்ஜு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்குன்னு சொல்லி தான் நானும் ஏமாந்தேன். இதை நீங்கள் இப்படி ஏமாறாதீங்க. ஃபுல் பிளாக் எப்படி வெரைட்டி ஃபுல் பிளாக்கில் மாறுதுன்னு கேட்டிங்கன்னா, பாடி கலர் எல்லாமே ஃபுல்லாக பிளாக்காக தான் இருக்குது. ஆனால் அந்த ஐடார்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஷேடு வரும். அதனால் இது ஃபுல் பிளாக் வெரைட்டி சொல்ல முடியாது. அதில் வந்து குவாலிட்டி குறைஞ்சது. ஒரு முப்பது மேல் பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்கில் இருக்குது. மிச்சதெல்லாமே எஃப் டூ பேட்ச் குவாலிட்டியில் இருக்குது. டோட்டலாக எவ்வளோ கவுண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரடு மேல் இருக்குது, ஹண்ட்ரடு ஃபீமேல் இருக்குது. செப்பரேட்டாக தான் வச்சுருக்கேன். ஃபீமேல்லையும் குவாலிட்டி ரெண்டு குவாலிட்டி இருக்குது. ஓகேடா, இதோட ப்ரைஸ்லாம் எப்படா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டிலேருந்து ஒரு எயிட்டி வரைக்கும் தான் கைஸ். அதாவது ஐம்பதுலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் தான். இதுக்கு டிஃப்ரெண்ட்டும் குவாலிட்டிக்கு தான் ரீசனு. என்னால் எல்லா ஃபிஷ்ஷும் ஒரே ரேட்டு ஒரே குவாலிட்டி அப்படின்னு சேல் பண்ண முடியும். ஆனால் அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இது லோ குவாலிட்டிலாம் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு, கொஞ்சம் ஃபுல் பிளாக் வெரைட்டி மாதிரி, அதாவது ஃபுல் பிளாக் கலரில் இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ்க்கு அந்த மாதிரி ப்ரைஸில் தான் சார் தரப்போகிறோம். சிலர் நினைப்பாங்க இந்த ஆபியஸ்ட்டுக்கு எங்களுக்கு பேக் பண்ண தெரியாது, கொரியர் பண்ண மாட்டாங்க, அதாவது வீடியோவில் ஒரு ஃபிஷ்ஷை காமிப்பாங்க, பேக் பண்ணுறது வேறு ஃபிஷ்ஷாக காமிப்பாங்க, இந்த மாதிரி ரீசன்லாம் வரும். அது பார்த்திங்கன்னா அவங்க மணிக்கவசரம் பண்ணுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்மளுடைய ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, என் கீழே என்னோடய கான்டாக்ட் நம்பர் தரேன். நம்ம என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா நம்ம எந்த டிஸ்ட்ரிக்னு கேட்டிங்கன்னா நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்கு. சேலம் டிஸ்ட்ரிக்டில் வீராணங்கிற ஒரு பிளேஸில் இருக்கோம். நீங்கள் சேலம் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் இந்த guppy fish வாங்குறதா இருந்தால் நீங்கள் டேரெக்டாகவே வந்து வாங்க. இல்லைப்பா நான் அதர் டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கொரியர் அவைலபிளாக தான் இருக்குது. நான் இது வரைக்கும் கொரியர் போட்டதில்லை. ஆனால் கொரியர் எப்படி போடுவாங்கன்னு ப்ராசஸ் வேணால் எனக்கு தெரியும். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஃபிஷ்ஷை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம், அதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இது எப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி ஃபிஷ் வேணும்னு சொல்லுங்கள், நான் வீடியோவோ இல்லை நீங்கள் வீடியோ காலோ பண்ணுங்கள், உங்கள் ஃபிஷ்ஷை நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி தான் நம்ம இது சேல் ஆக போகுது. நீங்கள் ட்ரையோ பேர் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை பேராக வேணாலும் எடுத்துக்கலாம் கைஸ். நம்மக்கிட்ட ஒரு ஹண்ட்ரட் மேலு ஒரு ஹண்ட்ரடு ஃபீமேல் இருக்குது நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் கைஸ் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தான் அந்த வியூவர்ஸ் அதிகமாக வரல, அதனால் இதையே எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் ஒரு ஒன் வீக் நான் வச்சுருக்க போகிறேன். அதுக்குள்ளேயும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு இந்த வீடியோ பார்க்குற ஒன்று ரெண்டு பேர் பார்க்குறீங்களா பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். நம்மள மாதிரி பெட் லவர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் லைக்கோ சப்ஸ்கிரைபோ அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம், நீங்கள் ஷேர் மட்டும் பண்ணுங்கள், அது போதும். அவ்வளோதான் கைஸ். இப்படி தான் நம்ம சேல் இருக்க போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கப்பி ஃபிஷ்ஷை வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடைக்கும் கைஸ்.